நிர்மலா பாட்டி தொடங்குங்களா?
ஆரம்பிக்கலாமா?
ஆ.
ஓம் நமோ அரகந்தானம், ஓம் நமோ சித்தானம், ஓம் நமோ ஆகிரியானம், ஓம் நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவசாகூனம். Jinakanchi sevadhall committee நடத்தும் மூன்றாம் கால நிகழ்வான சாமாயிக வகுப்பில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் நிகழ்வாக மூன்றாம் கால நிகழ்வில் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்கிட விழுக்கம் சுகுணாபாய் சம்பத்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் அக்கா, தீப ஆரத்தி அழகாக வழங்க வாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிங்கம்மா.
நன்றிங்கக்கா.
ஆரதி ஜெய ஜெய ஆரதி, சித்தரின் மங்கள ஆரதியே. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி, சித்தரின் மங்கள ஆரதியே. பவ பயம் என்னும் இருள் நீங்கிட செய்வார் பவிதிர தீப ஆரதியே. பவ பயம் என்னும் இருள் நீங்கிட செய்வார் பவிதிர தீப ஆரதியே. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி, சித்தரின் மங்கள ஆரதியே. பரிபூரணம் சித்தர்கள் பவ்யமுடன் ஆரதி செய்வோம். கருமங்கள் அனைத்தும் நீக்கியவர்க்கே கனிவுடன் ஆரதி நாளும் புரிவோம். ஞான வடிவமாம் சித்தர்களுக்கே நயமுடன் ஆரதி நன்றே செய்வோம். ஊனமுறும் உடல் விட்டுமே உலகினில் உச்சியில் உள்ளாகாரதி செய்வோமே. உச்சியில் உள்ளாகாரதி செய்வோமே. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி, சித்தரின் மங்கள ஆரதியே.
மும்மணி நெறியில் முத்துர சென்ற முக்தி அடைந்தார் ஆரதி செய்வோம். நம்மையும் அவர் நிலைக்கு அழைத்திட வேண்டி நாளும் பணிந்தே ஆரதி புரிவோம். அனந்த அனந்த நற்குண கடலாம் அருவுருவானவர் ஆரதி செய்வோம். வினையாம்பலையின் விடுபட்டவரின் மீயா புகழ் சொல்லி ஆரதி செய்வோம். மீயா புகழ் சொல்லி ஆரதி செய்வோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. பவபயம் என்னும் இருள் நீங்கிட செய்வார் பவிதிர தீப ஆரதியே. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. அனந்த அனந்த நற்குண கடலாம் அருவுருவான் ஆரதி செய்வோம். வினையாம்பலையின் விடுபட்டவரின் வீயா புகழ் சொல் ஆரதி செய்வோம். அழிதருகாமம் அழிந்துயர்ந்தவரின் ஆத்தலை பாடி ஆரதி செய்வோம். ஒழியா நிர்குணம் நம் உண்மை சுகத்திற்குறவிடமாக்க ஆரதி செய்வோம். குறவிடமாக்க ஆரதி புரிவோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. பவபயம் என்னும் இருள் நீங்கிட செய்வார் பவிதிர தீப ஆரதியே. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. மூப்பும் பிறப்பும் கடந்த தமக்கே முழுதுணர்தோட ஆரதி செய்வோம். காபுர நமையவர் கை குடிதே காத்திட வல்லார் ஆரதி செய்வோம். என்றும் நித்தியமானவர் தம்மின் இறை குணம் பாடி ஆரதி செய்வோம். செய்வோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய.
பவிதிர ஆரதியே பவ்ய
அக்கா முடிச்சிட்டீங்களா அக்கா?
ஆரதியே.
பாடுறீங்களா?
என்னப்பா அப்படியா?
கேட்கலையா சுகுணாக்கா?
பாட்டு என்ன ஆஃப் பண்ணிட்டு அதுல இருந்தே கேட்கலையாமா?
இப்பதான் பாட்டி கேக்கல, திருப்பி பாடுங்க பாட்டி.
முடிச்சுட்டாங்களாம்மா அக்கா? எனக்கு மைக் ஆஃப் ஆகிட்டு இருக்குது.
இல்ல இல்ல, ஒன்னும் முடிக்கலன்னு நினைக்கிறேன் பாட்டி. நீங்க முடிக்கலன்னா பாடி முடிச்சிடுங்க. கடைசியா தான் கேக்கல, கடைசியில இருந்து மட்டும் பாடு.
சரி சரி சரி. தமக்கே முழு முன ஆரதி செய்வோம். கேக்குதா?
ஆ கேக்குது பாட்டி.
காபுரணமையவர் கைப்பிடித்தே நீ காத்திட வல்லார் ஆரதி செய்வோம். என்றும் நித்தியமானவர் தம்மின் இறைகுணம் பாடி ஆரதி செய்வோம். கொன்றா சுகமே தொய்த்திடும் சித்த குணங்களை பெறவே ஆரதி செய்வோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. பவபயம் என்னும் இருள் நீங்கிட செய்யும் பவித்திர தீப ஆரதியே. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. கேட்டுதாமா?
கேக்குது பாட்டி.
வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி அனைவருக்கும்.
நன்றிங்கக்கா. தீப ஆரத்தி அழகாக வழங்கிய தங்களுக்கு குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அக்கா. அடுத்து பக்தி லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் ஏறு வரிசை இரட்டைப்படை அனைவரும் வந்து ரகு ஸ்ராவக பிரதிக்கிரமணத்தை வழங்குங்கள். அம்மா, எனக்கு நம்பர்லாம் கொஞ்சம் சொல்லிடுங்கம்மா, எனக்கு தெரியலடா கலையரசி.
சரிங்க பாட்டி, நான் சொல்லிடுறேன் பாட்டி.
ராஜா.
அம்சா ஆண்டி.
படிக்கிறேன். நமோ சித்தானம் நமோ ஆயுர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம்.
தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவான் அர்கன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உவசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். ஓம் நமக சித்தேபியஹ ஓம் நமக சித்தேபியஹ ஓம் நமக சித்தேபியஹ. சிதானந்தய ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறேன். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். அடுத்தவங்க தொடருங்களாம்மா? படிக்குவாம்மா?
இல்ல, இருக்காங்க பாட்டி.
ஓகேம்மா, நன்றிம்மா.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரவம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மனவசன காயம், 3 சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம். புஷ்பலதாக்கா நீங்க தொடருங்க.
3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா. 3 மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம். 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், விஷானந்தம், தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம்.
4 வீக்கதைகள்: ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ, அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சுகுணாபாய் இந்திரன் பாட்டி.
யாருமா?
சுகுணாபாய் இந்திரன் பாட்டி இருக்கீங்களா? சுமதி ஆண்டி.
ஏ பிரபு, நாங்கள் மித்யார்த்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்த பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சுகுணாபாய் பாட்டி நீங்க படிங்க.
சமய தரிசனம் படிக்கிறோமா? ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வேதிக்கிரமம் அதிசாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரஸ்த உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்வோம். நன்றிமா.
நன்றி பாட்டி. கலாவதி பாட்டி. பிரேமா பாட்டி நீங்க தொடங்க.
படி வாசிமா சமய தரிசனமா. ஏ பகவான், எங்களுடைய ரௌத்திரி பரிணாமம் கெட்ட சிந்தனையின் மூலம் பேசும் போதும், நடக்கும் போதும், அசையும் போதும், தூங்கும் போதும், புரண்டு படுக்கும் போதும், வழியில் தங்கும் போதும், கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தோ தெரியாமலோ எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சுந்தரி ஆண்டி.
ஹே பகவான், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது, நாங்கள் படுக்கும் பொழுது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
உஷாராணி ஆண்டி.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால 26 தீர்த்தங்கள், விதேக சேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கிற சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், ரித்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிகை, சிராக் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்யர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், விடயம் சேர்ந்த அவர்கள் ஏற்ப அந்த எல்லா பங்குகளையும் பச்சாதாபம் செய்கிறோம்.
வசந்தலட்சுமி ஆண்டி.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சபையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிமா.
கலாவதி பாட்டி இருக்கீங்களா? ஜெயந்தி விஜயகுமார் ஆண்டி.
எல்லா உயிரிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும்.
அம்மா, கலா படிக்கிறோமா? மைக் ஆன் ஆகலடா செல்லம். நன்றி. படிக்கிட்டாமா?
கலா எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். அடுத்தவங்க வாசி.
சுமதி ஆண்டி. சுமதி ஆண்டி இருக்கீங்களா?
இருக்கம்மா, படிக்கவா?
படிங்க ஆண்டி.
ஏ பகவான், எதுவரை என்னுடைய பிறவி சுழற்சி விடுபடுதோ அதுவரை தங்களுடைய கர்ம ஜெயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம் பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவலஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனை ஆகும். அவ்வளவுதானம்மா? அம்மா கலையரசி.
பஞ்சமந்தம் சொல்லுங்க.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ வச்சாயானம், நமோ லோயி சர்வசாகுணம். நன்றிம்மா.
அழகாக லகுஸ்ராவ பிரதிகிரமணத்தை அழகாக வழங்கிய சகோதரி அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். என் குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றி வணக்கங்கள். மூன்றாவது நிகழ்ச்சியாக பக்தி செய்து வணங்குதல். ஆரணியை சேர்ந்து ஆரணியிலேயே இருக்கும் தரணிக்குமார் பஞ்சாட்சரம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா.
அவர் இணையல பாட்டி, ஜினபாரதி அக்கா அவங்களும் போட்டிருக்காங்க, அவங்களும் இணையல. மாற்று பங்கேற்பாளர் நீங்க தான், நீங்க படிச்சிடுங்க.
அப்புறம் பத்மா தான் இருக்கிறார் பாரு.
அவங்களும் இணையல பாட்டி, நீங்க மட்டும்தான் இருக்கீங்க.
சரி. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவசாகுணம். பக்தி செய்து வணங்குதல். ஜினாலயம் திரிலேகேஷு அதோ மத்திய ஊர்தமயோ ஜினபிம் மோர்த மத்திய ஊர்தயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகால கோமல காலி பத்து ஸ்படிகம் பாலார்க்க ஹேமநீலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பாவ விநாசனம் சதுரம் சதீர்த்தேன் சுவான் சருது நிவர்த்தி வஷபாதி மகாவீரர் பரியந்தாம் பிரணமாமியகம்.
சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு அகலமும் அகல நீளமும் 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள 8வது பிரதிப்பின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்சம் யோஜனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்மகண்டத்தில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மம் செய்து வீடு பேறு அடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்யஜன மகித 720 தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேஷத்திரத வித்தியமான சமவசரணாதி விபூஷதி கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதீசாகர அகஜம ஜினாலய ஜின பிரம்மங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவஜன மகித பரத பாகுலி பவஜன கஸ்த வளமித தசலட்சண தச தர்மாயோ சோடச பாவன கர்ணோய ஜனகுண சம்பத் முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவரத பஞ்சசாமிஜி திருகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரியோபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதசிய அத்தியாசாதன தியாக அனுஷ்டிதாய பிரதோஷ தோஷ யோதனாய சர்வதோஷ பிராயசித்தேபியோ நானா வரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாவரி பாவாபுரி ஊர்ஜேந்திரகிரி சத்ருந்தகிரி கஜமந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தசத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கினி சைத்தாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவன் வான் உயரமாகிய 500 பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாகி மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலமும் 36 18 சீலாச்சாரமும் 84 லட்சம் குண வரதமும் 100 கோடி 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரிசி சமணமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாகமங்களை தெரித்த திரியாதசையிலே இருந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வசமேதர்களுக்கும் நித்தியம் தூயம் மனம் மொழி மெய்யுடன் மூவேலைகளிலும் மூவலம் வந்து அனந்தா அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
அனைவருக்கும் நன்றிம்மா. பக்தி செய்து வழங்கல் அழகாக வழங்கிய நிர்மலா அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து கிரியாகலாபம் ஆழப்பயிலல். அனைவரும் வந்து கிரியாகலாபத்தை வாசிக்க அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா. என்ன வாசிக்கலாம் சொல்லுங்க. ஹலோ, தத்துவார்த்த சூத்திரம் ஆழப்பயல். தத்துவார்த்த சூத்திரம் ஆழப்பயல். அனைவரும் வருக.
உலக நன்மை வேண்டுதலும் நிறைவு பண்ணிடுவோம். அடுத்து தொடரலாம்.
உலக நன்மைகள் சொல்லுங்க யாருன்னா.
திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். நன்கினிதரசன் வாழ்க நாடெல்லாம் விளைக மற்றும். நன்கினிதரசன் வாழ்க நாடெல்லாம் விளைக மற்றும். எங்குள அறத்தினோரும் எங்குள அறத்தினோரும் இனிதோழி வாழ்க எங்கள். எங்குள அறத்தினோரும் இனிதோழி வாழ்க எங்கள். புங்கவன் பயந்தனோர் புகழுடன் பொழிக மிக்கே. புங்கவன் பயந்தனோர் புகழுடன் பொழிக மிக்கே. புகழுடன் பொழிக மிக்கே. புகழுடன் பொழிக மிக்கே. இந்நல்வாய்ப்பை நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக்.
நன்றிமா. உலக நன்மை வேண்டுதலை வழங்கிட்ட தச்சூர் சகோதரிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டி நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாய நிகழ்வு இத்துடன் இனிதே நிறைவு பெறுகின்றது.
நன்றி சகோதரர்.
மீண்டும் அடுத்த முறையில் சந்திக்கலாம். அதுவரை நம்முள் ஆழ்ந்த இறைவனை தியானிப்போம். நாளும் வளம் பெறுவோம். நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.